ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஓட்டிங்கில் யார் யாரெல்லாம் முன்னாடி போயிருக்கா, யார் யாரெல்லாம் பின்னாடி போய் சந்திச்சிருக்கா அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழு தொகுப்பாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கு வந்து டைட்டில் இருக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ண போகிற 14வது வாரம் அப்படிங்கிறது ரொம்ப குரூஷியலுங்க. 14வது வாரம் யார் காப்பாற்றுறாங்களோ ஃபஸ்ட்டு அவங்க தான் மக்களால் காப்பாற்றிய முதல் FINALIST. அதாவது மக்களால் காப்பாற்றிய இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் FINALIST அப்படின்ற அந்த பேர் வாங்குவாங்க. ஸோ அப்படிப்பட்ட இடத்தில் யார் வருவாங்க அப்படின்ற ஒரு போட்டி இந்த வாரம் வந்து எல்லா போட்டியாளர்களுக்கும் இருக்குது. விஷ்ணு மட்டும் உள்ளே இருக்க மாட்டார், ஏன்னா அவர் டிக்கெட் ஃபினாலே வாங்கிட்டார் அப்படிங்கிறது தான். பட் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அர்ச்சனாவுக்கு அதிக ஓட்டு இருக்குது, ஏன்னா டாமெக்ஸ் பாயிண்ட்ஸ், விம் பாயிண்ட்ஸ் இதெல்லாம் வந்து அதிகம், வெளியும் வந்து ஓட்ஸ் அதிகமாக இருக்குது, ஏன்னா அவங்க ஒரு செலிபிரிட்டி நல்ல ஒரு ரேஞ்சில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி உள்ள இருக்க பூர்ணிமா மாயாலாம் ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் அர்ச்சனா ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து யோசிக்கிறாங்க. என்ன அப்படின்னா நீ வேற மாதிரி யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு விஷ்ணு சொல்கிறாரு, ஆனால் மாயா வேற மாதிரி யோசிக்கிறா. அவள் சொல்கிறதெல்லாம் வந்து இந்த ஃபேன் பாயிண்ட்ஸ், இந்த கேம் ஆடுறது இதுலலாம் அர்ச்சனாக்கு அதிகமாக இருக்குது, ப்ளஸ் கைத்தட்டல் வர்றது இதெல்லாம் வச்சு அவங்க கால்குலேட் பண்ணுறாங்க. பட் அர்ச்சனா வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னா ஃபேன் ஜோன் இருக்குல்ல, கொஸ்டின் கேட்கப்பட்டது, அதில் வந்து இவங்களுக்கு தான் அதிக ஓட்டு இருக்குது இன்விசிபிளுக்கு, ஸோ இவங்களுக்கு தான் அதிகமாக ஓட்டு இருக்குது அப்படிங்கிறத கணிக்கிறாங்க, கிராக் பண்ணுறாங்க. அது உண்மை தான். ஆக்சுவலாக ஈக்குவலாக தான் இருக்குது மாயாவுக்கும் அர்ச்சனாவுக்கும் வந்து ஃபேன் ஜோனில் ஹாட் ஸ்டாரோடைய போலில் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக தான் இருக்குது. ஸோ அதை வச்சு முடிவு பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நமக்கு தெரியல. ஆனால் இந்த வாரம் கடந்த 6 சீசனாகவும் வந்து பார்த்தீங்கன்னா 14வது வாரம் யார் வந்து முதல் சேவ் பண்ணப்படுறாங்களோ, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் FINALIST தான் கப்பு அடிக்கிறதுல கன்ஃபார்ம்டாக இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகேங்களா? ஸோ அவர் தான் வந்து கப் அடிப்பார். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி பார்க்குறப்ப 14 வாரம் போன வாரம் சேவ் பண்ணப்பட்ட கண்டஸ்டன்ட் யார் அப்படின்னா போன சீசனில் அசீம், அதுக்கு முந்தின சீசனில் ராஜு, அதுக்கு முந்தின சீசனில் ஆரி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வின்னர்ஸ் மட்டும்தான் அந்த இடத்துல சேவ் பண்ணப்படுறாங்க. இது மூன்றாவது சீசன், ரெண்டாவது சீசன்லேருந்தே நடக்குது. ஃபஸ்ட்டு தெரியல எனக்கு, நான் பார்க்கல ஃபஸ்ட்டு சரியா, செகண்ட்லேருந்து இதுதான் நடக்குது. சரிங்களா? ஸோ செகண்ட்லேருந்து இது வந்து கரெக்டாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த வாரம் யாரை சேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு க்ரூஷியலான ஒரு மொமெண்ட் வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ அன்அஃபிஷியலில் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா தான் முதலிடத்துல இருக்காங்க. 2 லட்சம் ஓட்டு கடந்துட்டாங்க. சரிங்களா? 2 லட்சம் ஓட்டு கடந்தாச்சு. மணி இரண்டாயிரத்தில் இருக்கார், 95,000 ஓட்டு. ஸோ 1 லட்சம் வந்து நெருங்க போகிறாரு. அர்ச்சனாக்கு அதே ஸ்டாண்டர்டாக இருக்குது. ஸோ மணிக்கு 95,000 ஓட்டு, கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஸ்லைட்டாக பர்சன்டேஜ். தினேஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 83,000 ஓட்டுங்க. சரியா? கிட்டத்தட்ட 83,000னா 4,000 வந்துருச்சு.
11,000 ஓட்டு டிஃப்ரென்ஸில் போயிட்டுருக்கு மணிக்கும் தினேஷுக்கும். அதே வேவ்லெங்த் தான், கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காரு. 12,000 இருந்துச்சு, இப்போ வந்து 11,000 ஆயிருக்கு. விசித்ரா பொறுத்த வரைக்கும் வந்து 45,000 ஓட்டில் இருக்காங்க, 9% தான், குறைவு தான். சரி, அடுத்து விஜயவர்மாவுக்கு 25,000 ஓட்டுகள், 5% ஓட்டு தான் இருக்குது விஜயவர்மாவுக்கு. மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 4% ஓட்டு, பூர்ணிமாவுக்கு 4%. ரெண்டுமே வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஸோ 400 ஓட்டு தான் வித்தியாசம் ரெண்டு பேருக்குமே. ஸோ அவங்க தான் வெளியேற்றப்படுவார்கள் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் FINALIST அர்ச்சனா அப்படிங்கிறது இந்த வாரம் கமல் சார் 14வது வாரத்தில் வந்து சொல்கிறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த நியூஸ்க்காக தான் நான் வெயிட் பண்ணுறேன். ஸோ மாயாவுக்கு ஓட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இதில் பார்க்கும்போது ஓட்டு இல்லை. பட் வெளியெல்லாம் கொஞ்சம் விசாரிக்கும் பொழுது, நான் கொஞ்சம் விசாரித்த பொழுது மாயாவை ரொம்ப பேர் ஹேட்லாம் பண்ணலங்க. ஏன்னா ஒன் ஹவர் எபிசோடு தான் பார்க்குறாங்க, இல்லை 24/7 பார்க்கலையா. ஸோ அதனால் ஓகே தான், நல்லா பண்ணுறாங்க, ஃபன் பண்ணுறாங்க, ஓகே அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ அதை வைத்து பார்க்கும் பொழுது இந்த வாரத்தை வச்சு நம்ம டிசைட் பண்ணிடலாங்க. இந்த வாரம் யார் ஃபஸ்ட் சேவா அவங்க தான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறதுல நான் ஆர்வமாக இருக்கேன். எலிமினேஷன் பொறுத்த வரைக்கும் விஜய்வர்மா ஆகலாம், பூர்ணிமா ஆகலாம், விசித்ரா ஆகலாம். ஸோ எப்படி அப்படிங்கிறது தெரில. பெட்டி வந்து எடுத்தாங்கன்னா 2, பெட்டி எடுக்கலைன்னா 3ன்னு நினைக்கிறேன். ஸோ நான் ஜஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன், ஓகேங்களா? ஸோ இதுதான் ஓட்டிங் அனாலிசிஸ். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.